அருமையான ஒரு சமூக நீதி சிறுகதை, பழைய நியூஸ் பேப்பர். இதுதான் அந்த கதையோட தலைப்பு. யார் எழுதுனதுன்னு தெரியல, படிச்சதுல பிடித்த கதையா நாம இப்போ இந்த வீடியோல கேட்கலாம். பழைய நியூஸ் பேப்பர். உச்சி வெயில் மண்டையை பிளந்து கொண்டிருந்தது. வாசலில் அமர்ந்து நியூஸ் பேப்பர் வாசித்துக் கொண்டிருந்த மணிவாசகம் காம்பவுண்ட் கேட்டு திறக்கும் ஓசை கேட்டு நிமிர்ந்து பார்த்தார். கேட்டை திறந்தபடி 50 வயதை கடந்த நபர் ஒருவர் நின்று கொண்டிருந்தார். அழுக்கு சட்டை, எண்ணெய் காணாத தலை, கிழிச லுங்கி அணிந்திருந்த அவர் சிநேகமாய் சிரித்தவாறே, ஐயா பழைய நியூஸ் பேப்பர் எடுக்கிறேங்க, அம்மா வர சொல்லி இருந்தாங்க என்றார் மெதுவாக. ஆ என்ற மணிவாசகம், என்ன விலைக்கு எடுக்கிறீங்க? இங்கிலீஷ் பேப்பர்னா 12 ரூபா கிலோ, தமிழ்னா 10 ரூபாங்க. ரொம்ப கம்மியா இருக்கே. இல்லைங்க, போன மாசம் 10 ரூபா 8 ரூபா தான் எடுத்தேங்க. இப்ப 2 ரூபா கூடி இருக்கு. ஒரு மாசம் பேப்பர் பில்லு எவ்வளவு தெரியுமா என்றார் மணிவாசகம். நமக்கு என்னத்துக்குங்க அதெல்லாம்? 230 ரூபா, சில சமயம் 250 கூட. ஆனா ஒரு மாசம் பழைய பேப்பரை வித்தா 40 ரூபா தான் கிடைக்குது. வேஸ்ட் பேப்பர் தானுங்களே. இதை கொண்டு போய் கடையில போட்டா எங்களுக்கு கிலோவுக்கு 1 ரூபா கிடைக்கும், அவ்வளவுதாங்க. சரி சரி உள்ளவா, வீடே ஒரே நியூஸ் பேப்பர் அடைசலா இருக்குன்னு என் பொண்டாட்டி கத்திக்கிட்டு இருந்தா, அதான் வர சொல்லி இருக்கா. எடையெல்லாம் ஒழுங்கா போடுவேல்ல? கரெக்டா இருக்கும் சார். அந்த மனிதர் பழைய இரும்பு தராசுடன் உள்ளே நுழைய, லட்சுமி பழைய பேப்பர் எடுக்க வந்திருக்காங்க, சீக்கிரம் வா. நான் கொஞ்சம் அடுப்படியில வேலையா இருக்கேங்க, நீங்களே எடுத்து போடக்கூடாதா? அப்ப திருப்பி அனுப்பிச்சிடவா, அப்புறம் வர சொல்லி? இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நானே வந்து எடுத்து போட்டு தொலைக்கிறேன், என்ன பண்றது? லட்சுமி முணுமுணுத்தபடி கிச்சனில் இருந்து வந்து ஹாலில் கபோர்டில் கிடந்த பேப்பர்களை அள்ளி வராந்தாவில் போட்டாள். சிதறி கிடந்த பேப்பர்களை அடுக்க ஆரம்பித்தார் அந்த பெரியவர். அப்படியே ஒரு கயிறு போட்டு கட்டி வச்சிருந்தா எடை போட சுலபமா இருந்திருக்குங்கய்யா. ஏன் நீ கயிறு கொண்டு வர மாட்டியா? இருக்குங்கய்யா, வண்டியில இருக்கு, நான் போய் கொண்டு வரணும், அதான். போய் கொண்டு வா போ. அந்த பெரியவர் எழுந்தார். ரொம்ப தாகமா இருக்குய்யா, குடிக்க கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா? கேட் ஓரமா ஒரு பைப் இருக்கு பாரு, அதுல புடிச்சு குடிச்சிட்டு போய் கயிறு கொண்டு வா. பெரியவர் எழுந்து போய் அந்த குழாயை திருகினார். வெயிலில் சுடுதண்ணீராய் கையில் விழுந்த நீரை கொஞ்சம் கீழே விட்டுவிட்டு முகம் கழுவி பின்னர் 2 கை பிடித்து அருந்தினார். முகத்தை தோளில் போட்டிருந்த அழுக்கு துண்டால் துடைத்துக் கொண்டு வெளியே நிறுத்தியிருந்த அந்த 3 சக்கர சைக்கிளை உள்ளே தள்ளி கொண்டு வந்தார். கயிறை எடுத்து வான்னு சொன்னா காம்பவுண்டுக்குள்ளேயே வண்டியை கொண்டு வந்துட்டியா?
மணிவாசகம் கேட்க, பேப்பர் நிறைய இருக்குதுய்யா, அதான் எடை போட்டதும் வண்டியில் எடுத்து போக சௌகரியமா இருக்கும்னு கொண்டு வந்தேன். சரி பெரியவரே, உங்க பேர் என்ன? முத்துங்க. எத்தனை வருஷமா இந்த தொழில் பண்றீங்க? அது ஆகி போச்சுங்க 30 வருஷம். ஒரு நாளைக்கு எவ்வளவு கிடைக்கும்? அது நடக்கிற வியாபாரத்தை பொறுத்துங்க. வீடுகங்கள்ல வேணும்னு எவ்வளவு தூக்கி போடுறீங்களோ அவ்வளவும் எங்களுக்கு சோறு போடுற தெய்வங்க. பேசிக்கொண்டே இருந்தாலும் பெரியவர் முத்து பேப்பர்களை 2-3 கட்டுகளாக அடுக்கி கட்டினார். அப்புறம் எடை போட ஆரம்பித்தார். 2 கிலோ எடைக்கல் ஒன்றும் 1 கிலோ எடைக்கல் ஒன்றும் சேர்த்து தராசில் வைத்து மறுபக்கம் பேப்பர்களை வைத்தார். தூக்க முடியாமல் தராசை தூக்கி நிறுத்த அந்த முள் பேப்பர் இருந்த பக்கம் தாழ்ந்தது. கொஞ்சம் பேப்பர்களை எடுத்துவிட்டு மீண்டும் நிறுத்தினார். இதற்குள் வார இதழ்கள், சில novel புத்தகங்களையும் தன் மகன் படித்து முடித்த கல்லூரி பாட புத்தகங்களையும் கொண்டு வந்து போட்டாள் லட்சுமி. பேப்பர் வரைக்கும் 5 எடை இருக்குங்க. 5 3 15 கிலோ. புக்கு எல்லாம் 8 கிலோ. மொத்தம் 23 கிலோ. பேப்பருக்கு 150 ரூபா, புக்கு கிலோ 12 ரூபா, அப்போ 96 ரூபா. மொத்தம் 246 ரூபா என்றவர், ஐயா ஏதாவது தக்காளி வெங்காயம் வேணுங்களா? உன்னுடைய அழுகுன தக்காளி யாருக்கு வேணும்? பணத்தை கொடுத்துட்டு பேப்பர் எடுத்துட்டு கிளம்பு. ஐயா 50 ரூபா கம்மியா இருக்குங்க, அதுக்கு ஏதாவது வெங்காயம் இல்லாட்டி தக்காளி வாங்கிக்கோங்க. அதானே பார்த்தேன், இப்படி எதையாவது சொல்லி அழுகுன தக்காளிய தலையில கட்ட பாக்குறியா? இல்லைங்கய்யா, இன்னைக்கு காலையில மார்க்கெட்டில் எடுத்த புது தக்காளி, நீங்களே பொறுக்கி எடுத்துக்கோங்க. 2.5 கிலோ 50 ரூபா. மார்க்கெட்ல தக்காளி கிலோ 15 ரூபா தானே? அது நேத்து ரேட்டுங்க ஐயா, இன்னைக்கு கிலோ 20 ரூபா தான். உங்களுக்காக வேணும்னா 3 கிலோ போடுறேன். யாருக்கு வேணும் உன்னோட பிச்சை? ரூபா இருந்தா கொடுத்துட்டு பேப்பர் எடுத்துக்கோ, இல்லைன்னா கிளம்பு, நாங்க வேற ஆளுக்கு போட்டுக்கிறோம். மொத போனீங்க ஐயா, காலையில இருந்து வெயில சுத்திக்கிட்டே வரேன். கடைக்கு இன்னும் 5 கிலோமீட்டர் போகணும். அதுக்கு 200 ரூபாய் இப்ப வாங்கிடுங்க, மிச்சம் 50 ரூபாய நாளைக்கு வரும்போது கொடுத்துறேனே. முழுசா 50 ரூபாய ஆட்டையை போட பாக்குறியா? அப்படியெல்லாம் பண்ண மாட்டேங்க ஐயா, இந்த ஏரியாவுல தான் 30 வருஷமா வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்க துட்டு எனக்கு வேண்டாங்க ஐயா, ஏமாத்தி துண்ணா உடம்புல ஒட்டாதுங்க ஐயா. நாளைக்கு கண்டிப்பா கொண்டு வந்து கொடுத்துறேங்க ஐயா. அப்போ ஒண்ணு பண்ணு, 200 ரூபாய்க்கு எவ்வளவோ அவ்வளவு பேப்பரை மட்டும் எடுத்துக்கிட்டு போ. நாளைக்கு வரும்போது மீதி பணம் கொடுத்துட்டு மிச்ச பேப்பரை எடுத்துக்கோ கராராக சொன்னார் மணிவாசகம். இனி பேசி ஒன்றும் பயனில்லை என்று அவர் சொன்னபடி 200 ரூபாயை கொடுத்துவிட்டு பேப்பர் 15 கிலோவையும் 4 கிலோ எடை புத்தகத்தையும் எடுத்துக்கொண்டு கிளம்பினார் முத்து.
பாவங்க அந்த ஆளு, இப்படி பச்சாதாபமே இல்லாம விரட்டுறீங்களே. அந்த 50 ரூபாய அவன் ஒண்ணும் ஏமாத்த மாட்டான். ரெகுலரா வர்றவன் தான். அப்படியே ஏமாத்தினாலும் நாம் என்ன குறைஞ்சா போயிடுவோம்? நீ ஏன் பேச மாட்ட? ஒவ்வொரு ரூபாயும் நான் உழைச்சு சம்பாதிச்சு இந்த அளவுக்கு வந்திருக்கேன். யாருகிட்டையும் நான் ஏமாற தயாரா இல்ல, புரியுதா? அவன் நாளைக்கு வரமாட்டான் பாரு. இந்த மாதிரி எத்தனை பேரை நான் எடை போட்டு வச்சிருக்கேன் தெரியுமா? அந்த ஓட்ட தராசுல எடை போட்டா எப்படியும் கிலோவுக்கு 100 கிராம் லாபம் கிடைக்கும் அவனுக்கு. நம்ம கிட்ட 10 ரூபாய்க்கு எடுத்து 12 ரூபாய்க்கு விற்பான். ஏமாந்தா இடையில இன்னும் கொள்ளையடிப்பான். இப்படி 1 ரூபா 2 ரூபா லாபம் வரலைன்னா அவன் தொழில் செஞ்சு பிரயோஜனம் இல்லாம போயிருங்க. அப்புறம் அவன் வயிற்று பொழப்பா பார்க்க வேணாமா? சரி சரி, அவனால நமக்குள்ள எதுக்கு பிரச்சனை, ஆக வேண்டிய வேலையை பாரு என்று மனைவியை அடக்கினார் மணிவாசகம். மறுநாள் மணிவாசகம் சொன்னபடி முத்து வரவில்லை. பொழுதும் சாய்ந்து விட்டது. பாத்தியா, நான் சொல்லல அவன் வரமாட்டான்னு என்று அமர்த்தலாக சொன்னார். இன்னைக்கு வேற லைன்ல போயிருப்பாருங்க, நாளைக்கு வருவார்னு நினைக்கிறேன். உன்னுடைய நினைப்ப காய போடு. நமக்கு 4 கிலோ பேப்பர் மிச்சம் ஆச்சு. இல்லன்னா 50 ரூபாய் நஷ்டம் இருக்கும். ஆட்டைய போட்டிருப்பான். லட்சுமி தலையில் அடித்துக் கொண்டு உள்ளே சென்றாள். மறுநாள் அதிகாலை வேளையிலேயே கேட் கதவு திறக்கவும் செடிகளுக்கு நீர் விட்டுக் கொண்டிருந்த மணிவாசகம் அப்படியே போட்டுவிட்டு கவனித்தார். முத்து உள்ளே நுழையவும் தன் கணிப்பு பொய்யாகிவிட்டதே என்ற வருத்தமுடன், என்னையா 50 ரூபாய் கொண்டு வந்துட்டியா? இல்லைங்கய்யா, நான் வந்தது என்று இழுத்தார் அவர். நான் நினைச்சது சரிதான் என்று உள்ளுக்குள் பெருமிதப்பட்டு கொண்டு 50 ரூபாய் இல்லாம பேப்பர் போட முடியாது என்றார் உறுதியாக. சரிங்கய்யா, நான் 50 ரூபாய் கொடுத்துக்கிட்டே பேப்பர் எடுத்துக்கிறேன். ஆனா என்னையா ஆனா? முந்தா நாள் நீங்க போட்ட புஸ்தகங்களை எடுத்துட்டு போனேன். அதுல சில பாட புஸ்தகமும் இருந்ததுங்க. அத கடையில போடுறதை விட பழைய புத்தக கடையில கொடுத்தா கொஞ்சம் ரூபா அதிகம் கிடைக்கும்னு தனியா எடுத்து வச்சேன். பேப்பரை மட்டும் கடையில போட்டுட்டு வீட்டுக்கு போய் புஸ்தகங்களை புரட்டின. அப்ப அதுல இந்த காசு இருந்துச்சுங்கய்யா என்று 2 500 ரூபாய் நோட்டுகளை நீட்டினார் முத்து. மணிவாசகம் அதிர்ந்து போனார். 50 ரூபாயை நம்பாத நான் எங்கே? 1000 ரூபாயை, அதுவும் எப்போதோ வைத்து நான் மறந்து போன அந்த ரூபாயை திருப்பி தரும் முத்து எங்கே? எடையில் மிகவும் தாழ்ந்து போய்விட்டோமே என்று வருத்தம் அவர் முகத்தில் அப்பட்டமாய் தெரிந்தது. மனம் தெளிவடைந்தவராய், பெரியவரே, புத்தகத்தை எடைக்கு போட்டப்புறம் அது உங்களுக்கு தான் சொந்தம். அதுல பணம் இருந்தாலும் அது உங்களோடதுதான். நீங்களே வச்சுக்கோங்க இந்த பணத்தை. நீங்க பெரிய மனசோட இந்த பணத்தை கொடுத்தாலும் உழைக்காம இவ்வளவு பணம் கிடைச்சா அப்புறம் அது என்னுடைய மனசையே மாத்திருங்க ஐயா. இதே மாதிரி தினமும் ஏதாவது கிடைக்காதான்னு ஏங்க வைக்கும். அப்புறம் என் நேர்மையை அது கொண்டுடுங்க ஐயா. வேணாங்க ஐயா, இத நீங்களே வச்சுக்கோங்க என்று மணிவாசகன் கையில் ரூபாயை திணித்து விட்டு கிளம்பினார் முத்து. பெரியவரே, ஒரு நிமிஷம் இருங்க. நேத்து எடை போட்டு வச்ச புஸ்தகத்தையாவது எடுத்துட்டு போங்க.
50 ரூபாய் கிடைச்சதும் கண்டிப்பா வரேங்கய்யா சொல்லிவிட்டு அவர் நடக்க அப்படியே உறைந்து போய் நின்றார் மணிவாசகம். பழைய நியூஸ் பேப்பர் சிறுகதை முற்றும். நேர்மைக்கும் நியாயத்துக்கும் உதாரணமாக இந்த கதையை கண்டிப்பா சொல்லலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கேட்டுட்டு அது சம்பந்தப்பட்ட உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க. நன்றி.